தமிழிலிருந்து கன்னடம் வந்தது என்ற கருத்து நூற்றுக்கு நூறு சரியானது, நூற்றுக்கு நூறு சரியானது. எனக்கு ரொம்ப கோபம் என்ன என்றால், கமலஹாசன் தற்செயலாக சொன்ன ஒன்று பெரிய வெடிப்புக்குரியதாக மாறியது. ஏன் மாறியது என்றால், சித்தராமையா அதற்குள்ளே நுழைந்தார். சித்தராமையா சொல்லுகிறார், நாங்கள் சுயம்புவாக தோன்றியவர்கள், இது வரலாற்று பிழை என்று சொல்கிறார். எனக்கு தாய் ஒருத்தி இருந்தால் என்பது என்று சொல்வது அரசியல் எனக்கு எந்த விதத்தில் கேடு? தமிழின் வழியாக பிறந்தோம் என்பதிலே என்ன கேடு கன்னடத்திற்கு? நான் சொல்கிறேன், என்றைக்கு சீதாராமையா கன்னடம் தமிழிலிருந்து வரவில்லை என்று சொன்னாரோ அந்த வரலாற்று பொய்யை, அந்த அறியாமையை, இக்னரன்ஸ், சித்தாராமையா இக்னரன்ஸ், அந்த அறியாமையை போக்குவதற்கு நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் வெளி வந்திருக்க வேண்டும். திராவிட மாடல் அரசு என்று சொல்லுகிறாய், திராவிடம் பேசுகிறாய், நாங்கள் தான் திராவிடத்திற்கு நேரடியாக வந்தவர்கள், நீ நான் தான் என் வாரிசு என்று முரசு கொட்டுகிறாயே, நீ ஏன் இதை பேசவில்லை? சீதாராமையாவுக்கு முன்னால் அவர் தேசிய செய்தியாக்கி விட்டார்கள். கன்னடம் என்பது சுயம்பு, கன்னடம் எதிலிருந்து வரவில்லை, தமிழிலிருந்து வந்ததாக சொல்வதை நாங்கள் ஒப்புக்கொள்ள மாட்டோம். க கமலஹாசனுக்கு ஒரு அளவும் தெரியாது என்று சொல்லிவிட்டார். கமலஹாசன் சொன்னது சரியானதுதான். ஆனால் நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், நான் அவளு என்று சொல்வதை இவன் அவள் என்று சொல்லுகிறான், நான் நானு என்று சொல்வதை இவன் நான் என்று சொல்லுகிறான். எங்களிடமிருந்து வந்தவன் என்றால் சொல் பரவாயில்லை என்று சொல்லுகிறேன். உனக்கு உண்மையாவது தெரிய வேண்டும், தமிழிலிருந்து கிடைத்த மொழிகளவை. நம்முடைய முதலமைச்சர் எல்லா வேலையும் விட்டுவிட்டு இன்றைக்கு காலையிலே களத்தில் இறங்கியிருக்க வேண்டும். இந்த வேறுபாடுகளை எல்லாம் இப்பொழுது நான் எடுத்து சொல்லுகின்ற வேறுபாடுகளை எல்லாம் நூறு மடங்காக அவர் பேசியிருக்க வேண்டும். அவருடைய குரல் நாடு முழுவதும் கேட்கும்.
ஏன் அவர் மௌனம் காக்குறாங்க?
அவ்வளவுதான். நமக்கு கொள்கை ஆற்று மணல் முடிஞ்சு விட்டது, எம் சாண்டில் அடிக்க வேண்டும், எம் சாண்ட் முடிந்து விட்டது, காட்டு காட்டு வளாங்க ஆறு தோண்டி முடிச்சு விட்டது, இனிமேல் காடு இருக்கிறது, மலை இருக்கிறது.
ஏன்?
இதுதான் இவர்களுடைய கொள்கையாக இருக்கிறதே தவிர